ஜகத்குருவே சரணம். உங்களுடைய ஜாதக கட்டத்தை மாற்றக்கூடிய வலிமை mantralayam மகான் மகாபிரபு ஜகத்குரு ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளுக்கு இருக்கிறது. உங்கள் கட்டத்தையே மாற்றிடுவாருங்க அவர். எத்தனையோ நபர்களுக்கு ஜோதிட ரீதியாகவும் இந்த ஒரு ஆருடம் ரீதியாகவும் பார்க்கப்பட்ட எத்தனையோ விதமான அந்த மாதிரியான தகவல்களை எல்லாம் அவர் மாற்றியிருக்கிறார். மதுரையில் கூட ஒரு ஜோதிட அன்பர் ஒருவர் இருக்கிறார். அவர் என்ன சொன்னார்னா, அவருடைய ஜோதிடர் மாநாட்டில் அவருடைய ஜாதகத்தை பார்த்து உங்களுக்கு ஆண் குழந்தை தான் பிறக்கும் என்று அந்த ஜோதிட அன்பர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அவர் குருராஜரிடம் அதீத பக்தி கொண்டவர். ராகவேந்திர சுவாமிகளிடம் பிரார்த்தனை செய்து கொண்டே இருந்தார், எனக்கு பெண் குழந்தை தான் வேண்டும், பெண் குழந்தை தான் பிறக்க வேண்டும் என்று. ஆனால் அந்த ஜோதிட அன்பர்கள் உனக்கு ஆண் குழந்தை தான்ப்பா பிறக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இவருடைய பிரார்த்தனை இவர் எதிர்பார்த்தபடியே பெண் குழந்தையாய் பிறந்து அந்த ஜாதக ரீதியை மாற்றி அமைத்தது. அதுதான் நான் சொன்னேன், உங்கள் கட்டங்களை நீங்கள் குருராஜர் மீது, ராகவேந்திர சுவாமிகள் மீது வைத்திருக்கக்கூடிய அந்த பக்தியானது உங்கள் கட்டமைப்புகளை மாற்றும். பெரம்பூரில் கூட ஒரு சகோதரி, பெரம்பூர் மடத்தில் அந்த படப்பிடிப்பில் அவர் சொன்னார், அவங்க தொடர்ந்து அந்த மடத்திற்கு, ராகவேந்திர சுவாமிகளுடைய அந்த மடத்திற்கு தொடர்ந்து அவர்கள் பூஜை செய்து கொண்டிருப்பார்கள். திருமணமாகி பல ஆண்டுகள் குழந்தை பாக்கியம், குழந்தை பேறு இல்லை. அப்போ அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அவர்கிட்ட ரொம்ப மனமுருகி பிரார்த்தனை பண்ணியிருக்காங்க. ராயரே, நான் ஒவ்வொரு ஆராதனை நிகழ்வுக்கும் வருகிறேன். ஆராதனைனா அவர் ஜீவ பிருந்தாவன பிரவேசம் அடைந்த நாள், ஒவ்வொரு ஆராதனைக்கும் நான் உங்களை தேடி வருகிறேன். எனக்கு குழந்தை பாக்கியமே இல்லை. அடுத்த முறை நான் இந்த இடத்திற்கு அடுத்த ஆராதனைக்கு நான் வரும்பொழுது நிச்சயமாக நீங்கள் எனக்கு அந்த குழந்தை பாக்கியத்தை நீங்கள் தரணும். இல்லைன்னா நான் வரவே மாட்டேன், உங்களை பார்க்கவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சங்கல்பத்தை சொல்லியிருக்கிறார்கள். என்ன ஆச்சரியம் பாருங்கள். அடுத்த வருடமே அவர்களுக்கு குழந்தை பிறந்தது. என்னிடம் அந்த அவருடைய மகனை காண்பித்தார். ஆனால் ஒன்று அல்ல, இரண்டு பிள்ளைகள், ட்வின்ஸ் பிறந்திருக்கிறார்கள். அந்த குழந்தைகளுக்கு அவர்கள் குரு ராகவ், குரு கேசவ் என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். இதெல்லாம் என்னென்னா, குருராஜர் மீது, ராகவேந்திர சுவாமிகள் மீது நாம் வைத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த அதீத பக்தியானது, அசைக்க முடியாத பக்தியானது, நிச்சயமாக நம்முடைய ஜாதகத்தில் நாம் இப்படித்தான் இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருந்தாலும் கூட அந்த சூழ்நிலையை தகர்த்தெறிந்துவிடும். அதற்கு எத்தனையோ உதாரணங்கள் உண்டு.
ஒரு குழந்தையாக, ஒரு சின்ன குழந்தை பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா கிட்ட அடம் பிடிக்கும் இல்லைங்களா? நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி கண்ணெல்லாம் கலங்கிட்டு ஒரு ரொம்ப வந்து ரொம்ப இதுவாக வந்து குழந்தைய வந்து அம்மா பிடிச்சிட்டு அழுவும், இது வேணும், எதுக்கோ ஒன்றுத்துக்கு அடம் பிடிக்கும், இது வேணும்னு சொல்லிட்டு ஒரு குழந்தை மூக்கு ஒழுகிட்டு ஒரு மாதிரியாக வந்து அடம் பிடிக்கின்ற குழந்தையை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அந்த மாதிரி நம்முடைய குருராஜரிடம் நீங்கள் அவரிடம் கேட்கலாம், எனக்கு தாயாக நீங்கள் இருக்கீங்க, தந்தையாக நீங்கள் இருக்கீங்க, இந்த உலகத்தில் எனக்கு யாரும் தெரியல, எனக்கு எப்படி இருக்கிறதுன்னு புரியல, யார் யாரோ என்னென்னமோ சொல்கிறாங்க, ஏதேதோ தகவல்கள் சொல்கிறார்கள், அத்தனை தகவல்களையும் குப்பைகளாக வாங்கி என்னுடைய கபாலத்தில் சுமந்து கொண்டிருக்கிறேன், எனக்கு அருள் கொடுங்க, நீங்கள் தான் எனக்கு அருள் பண்ணணும், என்னை வாழ வைக்கணும், வளர வைக்கணும் சொல்லிட்டு அந்த குழந்தையைப் போல நீங்கள் அவரிடம் கேட்கும் பொழுது நிச்சயமாக அவருடைய அனுகிரகமும் அனுகூலங்களும் உங்களுக்கு கிடைத்து உங்களுடைய ஜாதக கட்டங்களே மாற்றப்படும். அவர் சன்னியாசிங்க. அவர் எவ்வளோ பெரிய மகானுபாவர், நான் அடிக்கடி சொல்லிகிட்டே இருக்கேன். அவருக்கு அந்த சர்வ வல்லமையும் அவருக்கு உண்டு. எத்தனையோ விதமான மகிமைகளையும் மகத்துவங்களையும் அவர் பெற்றிருந்தாலும் கூட இந்த உலக மக்களுக்காக எல்லாருக்காகவும் பிரார்த்தித்து இன்று அந்த mantralayam த்தில் தன்னுடைய மூச்சை அடக்கி யோகத்தில் அமர்ந்திருக்கிறார். அவருக்கு கிடைக்காத பொன் பொருள் கிடையாதுங்க. அவருக்கு கிடைக்காத, அதாவது அவர் வந்து ஒவ்வொரு ஊரிலிருந்து மற்றொரு ஊருக்கு செல்வாராம், தேச சஞ்சாரம் செல்வாராம். தேச சஞ்சாரம் சென்று ஒவ்வொரு இடங்களிலும் அவருடைய வாதங்கள் இருக்கும், அவருடைய சொற்பொழிவுகள் இருக்கும். அப்படியெல்லாம் போகும்போது ஒரு இடத்தில் அவர் இருந்து ஒரு அரசவையிலே அவர் பேசி எத்தனையோ நபர்களை வென்றிருக்கிறார். அறிவில் அறிவார்த்தமான வாதங்களை அந்த இடத்தில் வைத்து எத்தனையோ பேரை ஜெயிச்சிருக்காரு. அந்த இடங்களிலெல்லாம் அவருக்கு பொன் பொருள் எல்லாம் கொடுப்பார்களாம், நாடு கூட கொடுப்பார்களாம். ஆனால் எதையுமே அவர் ஏற்றுக்கொள்ள மாட்டாராம். இன்று எங்களுக்கு என்ன தேவையோ, அவர்கள் குழுவாக ஒரு 4-5 பேர் 6-7 பேர் இருப்பார்கள். எங்கள் குழுவிற்கு, எங்களுக்கு இன்றைய பொழுதிற்கு எங்களுக்கு என்ன வேண்டுமோ அது மட்டும் எடுத்துக்கொள்கிறேன், அன்றைய உணவிற்கு அது மட்டும்தான் எடுத்துக்குவாராம். மற்றபடி அனைத்தையும் ஏற்க மாட்டார். மிகப்பெரிய தவ வாழ்க்கை. அந்த தவ வாழ்க்கை இப்பொழுது தமிழகத்திலே புவனகிரியில் அவர் பிறந்து ஏறக்குறைய 75% அவருடைய வாழ்நாள் நம்முடைய தமிழ் மண்ணில் தான் நிகழ்ந்திருக்கிறது. நிறைய ஊர்களுக்கு அவர் சென்றிருக்கிறார். எவ்வளவோ மகிமைகள், அற்புதங்கள், மிராக்கிள்ஸ் பண்ணுறதுக்கு அத்துணையும் அவரிடம் இரு சக்திகள் ஒருங்கே கொண்டிருந்தது. ஆனால் அவற்றையெல்லாம் ரொம்ப வந்து சாதாரண விஷயங்களுக்கெல்லாம் அவர் பயன்படுத்தியதே கிடையாது. அந்த மாதிரியான ஒரு மகத்துவம் பெற்றவர்.
அவர் மனிதனாக வாழ்ந்திருக்காருங்க. மனிதனாக வாழ்ந்து துன்பத்தில் ஆழ்ந்து நேர்மைக்காக எதையும் ஏற்காமல் நேர்மை பக்தி என்கின்ற ஒரு காரணத்திற்காக எப்பொருளையும் யாரிடமிருந்தும் யாசகம் செய்யாமல் மிக ஒரு உன்னதமான வாழ்க்கை வாழ்ந்து பிறகு சந்நியாச பீடத்தை அவர் ஏற்றுக்கொண்டவர். மனிதனுடைய கஷ்டம் என்னவென்பது அவருக்கு நன்றாகவே தெரியும். ஒரு சாமானிய மனிதன் எதற்கு கஷ்டப்படுறான், எதற்கு துன்பப்படுறான், அவனுக்கு என்ன கொடுக்கணும் அப்படிங்கிறது நிச்சயமாக தெரியும். நாம் அவரிடம் செலுத்த வேண்டியது அந்த ஒரு ஆத்ம பக்தி தான். இதில் நாம் சொல்ல வருவது என்னவென்றால், நீங்கள் ஒன்றுமே இல்லை, ராகவேந்திர சுவாமிகளை தனித்தனியாக வணங்கக்கூடிய ஒவ்வொருவரும் நேரடியாக அவரிடம் தொடர்பு கொள்ளலாம். நேரடியாக அவர் உங்களை பார்ப்பார். இன்டர்மீடியட் கிடையாது. நான் பேசிக்கொண்டிருக்கிறேன் என்றால் நான் ஒரு உங்களை போன்ற நான் ஒரு அவருடைய பக்தன், அவ்வளவுதான். நான் வணங்குகிறேன் என்றால் அவர் என்னை நேரடியாக பார்க்கிறார் என்றால், நீங்கள் வணங்குகிறீர்கள் என்றால் உங்களையும் அவர் நேரடியாக பார்ப்பார். முயற்சி பண்ணி பாருங்கள் அவருடைய அனுகூலங்கள் எப்படி இருக்கிறது என்று. ஏன்னு கேட்டால் நம்ம நிறையா சொல்லியிருக்கோம். அவர் அவருடைய வாழ்வு முழுமையும் நம்ம சன்னியாசியாக இருக்கோம், அமைதியாக அமர்ந்து கொண்டு எல்லோருக்கும் ஆசி கொடுக்க வேண்டும், அப்படியெல்லாம் அவர் வாழ்ந்தவர் இல்லை. ஒரு பெரிய தெய்வீக வாழ்வை வாழ்ந்தார். 40க்கும் மேற்பட்ட கிரந்தங்களை எழுதியிருக்கிறார். தேச சஞ்சாரம் சென்றிருக்கிறார். அவர் மகான் ஞானி, எத்தனையோ விதமான மகிமைகளை தன்னுள் தன்னகத்தே கொண்டிருக்கிறார். நேற்றைய பதிவு நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரிந்திருக்கும். கடந்த பதிவு ராகவேந்திர சுவாமிகளை தரிசனம் கண்டேன் அப்படின்ற மாதிரி நான் ஒரு பதிவை பதிவிட்டிருந்தேன். ஒரு ஒரு அற்புதமான ஒரு ஒரு நினைவு கூறலாக அந்த பதிவு இருந்தது. அந்த பதிவை பார்க்காதவர்கள் இந்த டிஸ்கிரிப்ஷனில் நான் அதனுடைய லிங்க் தரேன், நிச்சயமாக அதை சென்று பாருங்கள். ராகவேந்திர சுவாமிகள் எப்படி அந்த இடத்தில் அவருடைய காட்சி சில நொடிகள் தெரிந்தது என்று. நான் கூடங்க என்னுடைய வளர்ந்த சூழல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய சிறிய வயதில் என்னுடைய 4ஆம் வகுப்பு படிக்கின்ற காலத்திலிருந்து அந்த காலத்தில் என்னுடைய சூழல் எப்படி இருந்ததுன்னா, என்னை சுற்றிலும் இருந்த நபர்கள், பெருந்தகைகள், அன்பு நெஞ்சங்கள், அவங்கெல்லாம் யாருன்னு பார்த்தா மறுப்பாளர்கள், அதாவது பகுத்து ஆராய்ந்து சிந்திக்கக்கூடியவர்கள், கம்யூனிசவாதிகள், முற்போக்கு சிந்தனைவாதிகள், இந்த மாதிரி ஒரு சுற்றுச்சூழல்களுக்கு இடையே தான் நான் வளர்ந்தேன்.
மறுப்பதுதான் அறிவின் அடையாளம் என்று மிக ஆழமாக நம்பியிருந்தவன் நான் அந்த வளர்கின்ற பருவத்திலே. ஆனால் அவருடைய இருப்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, நீ மறுக்கவே முடியாது, நான் இங்கு இருக்கிறேன், என்னை தெரிந்து கொள் என்று சொல்வது போன்று அமைந்தது அன்றைய அவருடைய தரிசனம். எல்லாருக்குமே கொடுப்பாருங்க. இந்த வாழ்க்கை நம்ம மறுபடியும் மறுபடியும் சொல்கிறோம், இங்கே நம்ம திரும்பி வரப்போகிறது கிடையாது. இது ஒரே ஒரு முறை வந்த வாழ்வு. இந்த வாழ்வில் நாம் ஏன் துன்பப்பட்டு கொண்டிருக்க வேண்டும்? நாம் ஏன் துயரப்பட வேண்டும்? அந்த துன்பங்களையும் துயரங்களையும் எப்படி போக்குவது? 35 வருட தேடல், 35 வருடங்களாக இதற்கெல்லாம் என்னதான் விடை கிடக்கும் விடை கிடக்கும் என்று அலசி ஆராய்ந்து எத்தனையோ புத்தகங்கள், எத்தனையோ குருமார்கள், எத்தனையோ அன்பர்கள், எத்தனையோ ஆன்மீகவாதிகள், எத்தனையோ சமூக ஆர்வலர்கள் மணிக்கணக்காக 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 பேசி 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 வாழ்வியலின் ஒரு சின்ன ஒரு நேர்கோட்டு தத்துவத்தை உருவாக்கியதுதான் நம்முடைய வாழ்வே தவம் என்கின்ற ஒரு நிகழ்வு, ஒரு நிகழ்ச்சி. அது இனி வருகின்ற காலங்களிலே அதை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது குருராஜரால் அருளப்பட்டது, அவரால் வழிகாட்டப்பட்டது. வாழ்வியல் என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும். புறத்தோற்றம் உண்மையானது என்றுமே கிடையாது. புறத்தில் நீங்கள் எப்படி உங்களை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள் என்பது அவசியமற்றது. நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். உள்ளத்தில் நீங்கள் யாராக இருக்கிறீர்கள்? உங்கள் உள்ளம் எது? நீங்கள் செய்கின்ற, நீங்கள் சிந்திக்கின்ற சிந்தனை அதுதான் செயலாக மாற்றப்படுகிறது. அந்த செயலுக்குத்தான் வினைகள் விளைகிறது. அந்த வினைகளை தான் அந்த விளைவுகளாக மாறி அந்த விளைவுகளை நாம் இப்பொழுது அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். நீங்கள் எந்த இடத்தில் நீங்கள் இப்பொழுது இருந்தாலும், நீங்கள் எந்த நிலையில் உங்களுடைய வாழ்க்கையில் இருந்தாலும், இந்த நிலைக்கு காரணம் நீங்கள் மட்டும்தான், வேறு யாரும் கிடையவே கிடையாது. நீங்கள் மிகப்பெரிய செல்வந்தராக இருந்தாலும் நீங்கள் தான் காரணம். ரொம்ப துன்பப்பட்டு துயரப்பட்டு கொண்டிருந்தாலும் நீங்கள் தான் காரணம். ஒரு உயர் பதவியிலே அமர்ந்திருந்தாலும் நீங்கள் தான் காரணம். இப்பொழுது நீங்கள் இருக்கின்ற நிலைமை மொத்தமாக பார்த்தால் அது உங்களுடைய சிந்தனையின் விளைவுதான். நன்றாக உழைக்க வேண்டும். அந்த உழைப்பை குருவாக ராகவேந்திர சுவாமிகளை ஏற்று அவர் முன் சமர்ப்பிக்க வேண்டும். அந்த வினையின் விளைவுகளை வெற்றியாக்குவதும் தோல்வியாக்குவதும் அவருடைய அருளால் இருக்கும். இது நிறைய விஷயங்கள் இருக்குதுங்க, நிறைய சங்கதிகள் இருக்கிறது. ஒரு நிகழ்வுகள் நடந்து விட்ட பிறகு அதற்காக வருந்துவதில் எந்த பயனும் எப்பொழுதும் கிடையவே கிடையாது, எதுவுமே கிடையாது. நீங்கள் இங்கே போங்க, அங்கே போங்க, அங்கே சென்று இதை செய்யுங்கள், இங்கே சென்று இதை செய்யுங்கள், அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. மாதா பிதா குரு தெய்வம். குருவை நீங்கள் நம்பி குருவின் பாதையில் அவரை பின்பற்றி அவரின் அன்பிற்கும் அவரின் கடைக்கண் பார்வைக்கும் நீங்கள் பாத்திரமாகிவிட்டால் அந்த தெய்வத்தின் கடாட்சம் மிக எளிதாக உங்களுக்கு கிடைத்துவிடும். அந்த குருவே உங்களுக்கு தெய்வத்தை காண்பித்து விடுவார்.
நம் வாழ்வின் தேவைகள் என்பது மிக சிறியதுங்க, அது ரொம்ப சிறியது தான். நாம் அதற்குள்ளாக இருந்து பார்க்கும் பொழுதுதான் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பூதாகரமாக நம் முன் தெரிந்து கொண்டிருக்கிறது. பண பிரச்சனை, உடல் நோய் பிரச்சனை, குழந்தைகளுடைய எதிர்கால படிப்பு, தாய் தந்தையரின் அரவணைக்க வேண்டும், வீடு வாங்க வேண்டும், வாசல் வாங்க வேண்டும் என்று நிறைய நம்முடைய எதிர்பார்ப்புகள் நிறைய இருந்தாலும் கூட அந்த குரு பக்தியின் முன்னால் அவையெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் கேட்க வேண்டிய இடம், நீங்கள் சரணாகதி அடைய வேண்டிய இடம், நீங்கள் உங்களுடைய எண்ணங்களை வெளிப்படுத்த வேண்டிய இடம் mantralayam மகான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளின் பொற்பாத கமலங்கள். நேரடியாக நேரடியாக நீங்கள் அவரிடம் கேட்கலாம், நேரடியாக அவரை மனமுருகி பிரார்த்திக்கலாம். உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதனை அவர் நிச்சயமாக உங்களுக்கு அருள் கொடுத்து கொண்டிருப்பார். ஒரு கதை ஒன்று கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஒரு இடத்தில் ஒரு பலூன் வியாபாரி நின்று கொண்டிருந்தாராம். அங்கு பல வண்ண பலூன்கள் ஹீலியம் அடைக்கப்பட்டு அவை மேலே பறக்கவிடப்பட்டு கொண்டிருந்தனவாம். அப்பொழுது அந்த ஒரு சிறு குழந்தை சென்று அந்த பலூன் வியாபாரியிடம் கேட்டதாம், ஐயா ஐயா, இந்த கருப்பு கலர் பலூன் மேலே பறக்குமா அப்படின்னுட்டு. அதற்கு அவர் சொன்னாராம், பலூன் பறக்கிறது அதனுடைய வண்ணத்தில் இல்லை, அதனுள் அடைபட்டிருக்கக்கூடிய அந்த காற்றில் இருக்கிறது அப்படின்னு சொன்னாராம். அந்த மாதிரி நாம் முன்னேறுவதும் உயர்வதும் அதி உன்னத வாழ்க்கை வாழ்வதும் நம் உள்ளத்தில் இருக்கிறது, நம் எண்ணத்தில் இருக்கிறது. நம் உள்ளத்திலும் நம் எண்ணத்திலும் எழுகின்ற எண்ணங்களுக்கு வடிகாலாக வெற்றிகரமாக உருவாக்குவதற்கு நாம் கேட்க வேண்டிய இடம்தான் அந்த ஒரு சூக்ஷ்மமான இடம்தான் குரு. குரு என்றால் ராகவேந்திர சுவாமிகள், அவருடைய பக்தி. நிச்சயமாக அந்த பக்தி உங்களை மிக உயர்ந்த இடத்திற்கு உங்களுக்கு நல்வழி காட்டி உங்களை வாழ்வில் மேன்மேலும் உயர வைக்கும். வாழ்கின்ற வாழ்க்கை வரை மொத்தமாக சரணாகதி பக்தியுடன் நாம் வாழ்ந்தால் எந்த பயமும் இல்லை, எதுவுமே இல்லை. உங்களுக்கு தேவையானவைகளை அவர் உருவாக்கி தருவார். நாம் மாயத்தால் வருகிறது, மந்திரத்தால் வருகிறது, அப்படியெல்லாம் இங்கு நாம் சொல்ல வரவில்லை உங்களிடம். மாயம், மந்திரம், தந்திரம் என்பதை ஒதுக்கி வையுங்கள். இறைவனால் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அறிவு, அந்த அறிவால் சிந்திக்கிறோம், சிந்தித்ததை செயலாக்குகிறோம், முழுமையாக செயலாற்றுகிறோம், உழைக்கிறோம், உழைப்பு வெற்றியாக குருவிடத்தில் சமர்ப்பிக்கிறோம். அதற்காக குரு நமக்கு அருளை அருள் செய்கிறார். அந்த வெற்றியை கொண்டாடுகிறோம். அந்த வெற்றியினால் நமக்கு கிடைத்ததை மற்றவர்களுக்கு பகிர்கிறோம். இது மற்றவர்களுக்கு பகிர்வதால் பரமானந்தத்தை அடைகிறோம். இதுதான் வாழ்வே தவத்தின் தத்துவம்.
சிந்தனை என்றால் எப்படி சிந்திக்க வேண்டும், செயல்பாடு என்றால் எப்படி செயலாற்ற வேண்டும், பிரார்த்தனை என்றால் எப்படி பிரார்த்திக்க வேண்டும், பிரார்த்தித்த பிறகு அந்த வெற்றி எப்படி நமக்கு வருகிறது, வந்த வெற்றியை நமக்கு கிடைத்ததை எப்படி மற்றவர்களுக்கு பகிர வேண்டும், பகிர்ந்ததற்கு பின் எப்படி நமக்கு அந்த பரமானந்தம், ஒரு நித்திய சந்தோஷம் நமக்கு கிடைக்கும். என்னாலும் உருவமும் நம்முடைய தெம்பும் இதே போன்று இருக்காது. ஒவ்வொரு நாளும் நாம் தேதி கிழிக்கும் பொழுது ஒவ்வொரு நாளும் நம்முடைய வயதும் குறைந்து கொண்டு வருகிறது. மரணத்தை நோக்கி நம் வாழ்வு நகர்ந்து கொண்டிருக்கிறது. அன்பு மட்டுமே இந்த உலகத்தின் ஆதார ஸ்ருதியாக இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு மணற்கடிகாரத்தை திருப்பி கவிழ்த்து வைத்தால் மெதுவாக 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 அந்த மணல்கள் கீழே இருக்கக்கூடிய அந்த குடுவையில் நிரம்பிக் கொண்டு வரும். ஆனால் என்றாவது ஒரு நாள் முழுவதுமாக அது முடிந்துவிடும். அது நிரம்பும் போதே நாம் விழிப்புணர்வு பெறுவது எப்படி? அதுதான் நமக்கு வேண்டும். என்னமோ ஆயிடுச்சு, தெரியாமல் ஆயிடுச்சு அப்படிலாம் இல்லை. நிச்சயமாக உங்களுக்கு தேவையான விழிப்புணர்வையும் உங்களுக்கு வேண்டியவைகளையும் உங்களுக்கு என்ன அமைய வேண்டுமோ, உங்களுக்கு எது தகுந்ததோ அதையும் உங்களுடைய உன்னத வாழ்க்கையையும் நிச்சயமாக நீங்கள் mantralayam மகான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகளின் பால் செலுத்தக்கூடிய அந்த சரணாகதி பக்தி உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். நிச்சயம் நீங்கள் அதை அடைவீர்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஜெகத்குருவே சரணம்.